Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் tamilnadu அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ரெண்டு ஜாப் நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இதில் ஃபஸ்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர், அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஜாப்க்கான ஃபஸ்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா 15,700லேருந்து 50,000 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை ஊதியம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுக்கான காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா ஆதி திராவிடர், அருந்ததியர், பெண், ஆதரவற்ற விதவை இந்த கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒரு ஓப்பனிங்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா 8th படிச்சிருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. 8th வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி பெற்றவராக இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா கேட்டகரி வைஸாக வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே 18 கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா கேட்டகரி வைஸாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. 32, 34, 37 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா கேட்டகரி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பங்கள் பெறப்படும் நாள் வந்து பார்த்திங்கன்னா 12/1/2024லேருந்து வந்து பார்த்திங்கன்னா 8/2/2024 வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வாங்குவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணணும்னா சில ரூல்ஸ், அதாவது நிபந்தனைகள்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃபஸ்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தோம்னா இவங்க கேட்டிருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது செகண்ட் பாயிண்ட் என்ன பார்த்தோம்னா இவங்க கொடுத்துருக்க எலிஜிபிலிட்டியில் நீங்கள் இல்லைன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நிராகரிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்துருக்க அந்த எலிஜிபிலிட்டிக்கு இருக்கிறவங்க மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நாலாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தோம்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலமாக தான் அனுப்பணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 30 ரூபாய் அந்த ஸ்டாம்ப் பேப்பர் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சைஸும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவர் சொல்லுவாங்க இல்லையா, 10 × 4 இன்ச்சஸ் போஸ்டல் கவரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி அஞ்சாவது பாயிண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேலரி அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தோன்னா நம்ம இந்த ஃபில்அப் பண்ண அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தபால் மூலியமாக அனுப்பலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. போஸ்டல் மூலியமாக அப்படி அனுப்பலாம். அப்படி இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்ரஸ் ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் திருப்போரூர் இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த அப்ளிகேஷனையும் வந்து கொடுக்கலாம், நேர்லேயே போய் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. செவன்த் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைசி டேட் வந்து சொல்லியிருக்காங்க. 8/2/2024 மாலை 5:45 மணிக்குள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நிராகரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபுல் பவர் இருக்குது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பாயிண்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து நேர்காணல் கடிதம் கால் லெட்டர் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் கரெக்டாக இருந்ததுன்னா அவங்க வந்து அந்த கால் லெட்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க எப்போ அந்த தேர்வு நடைபெறும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்தது நாங்கள் வந்து சொல்லுவோம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பாயிண்டில் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் பாயிண்ட் என்ன வந்து பார்த்திங்கன்னா மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோலுக்கு, அதாவது இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ரோலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா first job notification. Second job notification என்னன்னு பார்த்தோம்னா பதிவறை எழுத்தர் அப்படின்ற ஜாப் ரோலுக்கான வேகன்சி இதை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ரெக்கார்ட் கிளர்க் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் இது. இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மந்த்லி 15,900லேருந்து 50,400 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை ஊதியம் வந்து கொடுக்கப்பட முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பனிங் கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா பொது போட்டி அப்படின்ற ஜென்ரல் கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்குன்னா 10th படிச்சிருக்கணும் இந்த ரோலுக்கு. அதாவது பதிவறை எழுத்தர், அதாவது ரெக்கார்ட் கிளர்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 10th படிச்சிருக்கணும், தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பதிவறை எழுத்தர்ன்ற ஜாப் ரோலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சேம் தான் வந்து பார்த்திங்கன்னா கேட்டகரி வைஸாக தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. மற்ற பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்க எல்லா பாயிண்ட்ஸும் ஒரே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட்டு அப்ளை வந்து பார்த்திங்கன்னா 8/2/2024க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்த இந்த ரெண்டு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது, நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஃபார்முடைய லிங்க் வந்து பார்த்திங்கன்னா நான் செப்பரேட்டாக நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் எந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணி இந்த ஃபார்ம் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து லிங்க் நான் கொடுக்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த ரெக்கார்ட் கிளர்க்குன்ற ஜாப்க்கு நான் வந்து அப்ளை பண்ண போகிறேன்னா இந்த ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா தெரியும், கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா தெரியும் ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா உங்களுடைய பேர், உங்களுடைய ஜெண்டரு, ஆனா பெண்ணான்றது டிக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய அப்பா பேர், உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய வயசு, அதாவது 1/7/2023 வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வயசு என்ன இருந்தது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஏஜ் போட்டுக்கோங்க அந்த டேட்டில். அடுத்தது உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனு, அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ இருக்கிற அட்ரஸ்ஸு, உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களுடைய மதம் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது வகுப்பு பிரிவு, அதாவது கேஸ்ட் வைஸ் அது மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்தது சொந்த மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எந்த வகையான முன்னுரிமை, அதாவது இவங்க ஒரு சில பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. கரோனா தொற்றிலோ இதர காரணங்களாலோ பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், மகன் அல்லது மகன், இதில் ஏதாச்சும் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆம் கொடுத்து நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் அட்டாச் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆதரவற்ற விதவை அப்படி ஏதாச்சும் இருந்தீங்கன்னா நீங்கள் இதில் ஆம் கொடுத்துட்டு நீங்கள் அந்த அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் அட்டாச் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா பள்ளி மாற்று சான்றிதழ், டிசி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதி சான்று வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது சாதி சான்று, அடுத்தது முன்னுரிமை சான்று, அடுத்தது இதர சான்றுகள் விபரம் குறிப்பிடவும், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆதார் அட்டை அல்லது வாக்காளர் அடையாள அட்டை, அடுத்தது குடும்ப அட்டைன்றது வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் அட்டாச் பண்ணி விடுங்க. ஓ சாரி, இதில் ஒன்று மறந்துட்டேன். இந்த ரைட் சைடில் இந்த கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பேஸ்ட் பண்ணி விடுங்க. ஸோ அதுக்கு கீழே லாஸ்ட் பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா முகவரியுடன் கூடிய அஞ்சல் வில்லை 30 ஒட்டப்பட்ட அஞ்சல் உரை 10 into 4 inches postal cover. இவங்க கொடுத்துருக்க இந்த ஸ்பெசிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லெட்டர் நீங்கள் வந்து அனுப்புங்க. அது கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த உறுதிமொழி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நாளிடம், எந்த இடத்துலேருந்து அனுப்புறீங்க, எந்த டேட்டில் அனுப்புறீங்கன்றதை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த எடுத்து எழுதிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கையெழுத்து வந்து இந்த இடத்துல போட்டுருங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குறிப்பும் கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி விடுங்க. ஸோ எல்லா டாக்குமெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பேஜ், சரிங்களா, இந்த ரெண்டு பேஜ் ஃபில்லப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஜோட அவங்க கேட்டிருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணி, அதாவது பின் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த போஸ்டல் கவர் அவங்க சொன்ன ஸ்பெசிஃபிகேஷனில் அந்த போஸ்டல் கவர் வாங்கி அதுக்கு மேலே அந்த ஸ்டாம்ப் பேப்பர் ஒட்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்ரஸ் சொன்னாங்க இல்லையா, ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் திருப்போரூர், இந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நேரில் போயும் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா போஸ்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்ன அந்த டேட்குள்ளே வந்து போய் சேரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நான் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக கொடுக்குறேன். நீங்கள் எந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து சப்மிட் பண்ண போகிறீங்களோ ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. பட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாப் டைட்டிலு, அப்புறம் வந்து அந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அது மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா மாறுது. ஸோ அது ஃபுல்லாக நீங்கள் கேர்ஃபுல்லாக நோட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ பார்த்தா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் comment பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.